சர்க்கம் பதினாறு ராமன் தன் மாளிகையில் இருந்து புறப்படுதல் அரண்மனையின் அங்கணத்தை அடைந்தார் அங்கே ஸ்ரீ ராமனிடம் அசஞ்சலமான பக்தி கொண்டவர்களும் அம்பு வில் தரித்தவர்களும் தவறு இழைக்காதவர்களும் சிந்தனை பிறழாதவர்களும் ஒளி வீசும் தங்க குண்டலங்கள் அணிந்தவர்களுமான இளைஞர்கள் காவலில் நியமிக்கப்பட்டிருந்தார்கள் அந்த அங்கணத்தின் வாயிற்படியில் அணிந்து ஏந்தி நன்றாக அலங்கரித்துக் கொண்டு முதியவர்கள் பெண்மணிகளுக்கு பாதுகாவலாக உட்கார்ந்திருப்பதை கண்டார் ராமனுக்கு பிரியமானதை செய்ய விரும்பும் அவர்கள் எல்லோரும் அவர் நேரே வந்து கொண்டிருந்ததை பார்த்தவுடன் பரபரப்புடன் தத்தம் இடத்திலிருந்து எழுந்து நின்றார்கள் பணிவுடையவரும் பணியில் திறனுடையவருமான தேரோட்டி சுமந்திரர் ஸ்ரீராமனிடம் சுமந்திரன் வாயிற்படியில் நிற்கிறான் என்று உடனே தெரிவியுங்கள் என்று அவர்களிடம் கூறினார் எஜமானரின் திரியத்தை செய்ய விரும்பும் பணியாளர்களான அவர்கள் பத்தினியோடு இருந்த ராமனை அணுகி உடனே அந்த தகவலை தெரிவித்தார்கள் தந்தைக்கு மிகவும் அந்தரங்கமானவரான சாரதி வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டதும் அவரிடம் அன்பை காட்டும் விதத்தில் அந்த உள் அறைக்கே அவரை வர சொன்னார் உத்தமமான விரிப்பு போடப்பட்டிருந்த பொன்மயமான கட்டிலில் சிறந்த ஆடை அணிகலன்கள் அணிந்து கொண்டு குபேரனை போல வீற்றிருக்கும் அவரை சுமந்திரர் பார்த்தார் செக்க சிவந்த மேகம் போல தூயதும் நறுமணம் வீசுவதுமான உயர்ந்த சந்தன பூச்சுடன் விளங்குபவரும் எதிரிகளை வாட்டுபவரும் அருகில் கையில் சாமரம் ஏந்தி கொண்டு அமர்ந்திருக்கும் சீத்தையோடு கூடியவராக சித்திரை நட்சத்திரத்துடன் கூடிய சந்திரன் போல பிரகாசிக்கும் ராமனை பார்த்தார் அரச பரம்பரையின் புகழை இசைக்கும் சுமந்திரர் பணிவு என்னும் குணநலனை அணிந்தவர் எனவே தன்னுடைய பிரகாசத்தினால் ஜொலிக்கின்ற சூரியனை போல் பேரொளி வீசிக் கொண்டிருப்பவரும் வேண்டியன வேண்டியவர்க்கு அருள்பவருமான ராமனின் முன்னிலையில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கினார் தேரோட்டுதல் மட்டுமல்லாமல் அரசன் புகழ் பாடகர்களான வந்தி என்ற பொறுப்பிலும் சுமந்திரர் இருந்தார் என்பதனால் இவர் வந்தி இசைக்கும் சுமந்திரர் கேளிக்கை மஞ்சத்தில் மலர்ந்த முகத்துடன் வீட்டிருக்கும் அவரிடம் சுக சௌக்கியம் பற்றி விசாரித்துவிட்டு அரசரால் மரியாதை செய்யப்படுபவரான சுமந்திரர் அரச இவ்வாறு கூறினார் ஸ்ரீராமா தங்களை பெற்றெடுத்ததால் கௌசல்யை நல்ல மகவை ஈண்டெடுத்த தாயானார் இப்போது கைகேய அரசியுடன் இருக்கும் தங்கள் தந்தையார் தங்களை காண விரும்புகிறார் உடனே புறப்படுங்கள் காலதாமதம் வேண்டாம் இதை கேட்டவுடன் பேரொளி வீசும் புருஷோத்தமர் மனம் உவந்தவராகி பெருமிதத்துடன் சீதையை நோக்கி பின்வருமாறு கூறினார் தேவி மன்னரும் அரசியும் ஒன்று கூடி என் விஷயமாக ஏதோ பேசிக் கொண்டிருந்திருக்கிறார்கள் நிச்சயமாக பட்டாபிஷேகம் பற்றித்தான் ஆலோசனை செய்து கொண்டிருப்பார்கள் மயக்கும் விழியாலே அவருடைய எண்ணத்தை தெரிந்து கொண்டு பிரியமானதை செய்ய விரும்பும் திறமைசாலியான கைகேயி தாயார் என் விஷயத்தில் மன்னரை தூண்டி தூண்டிவிட்டிருக்கிறார் பட்டாபிஷேக செய்தி கேட்டு மனம் கழித்து மன்னரின் நலனில் அக்கறை கொண்டு அவரை பின்பற்றி நடக்கும் கே கே மன்னரின் குமாரத்தையும் என்னுடைய அன்னையுமான அவர் பொருளாசையும் ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்ற எண்ணமும் கொண்டவர் மனதில் குகந்த அரசியுடன் இருக்கும் அவர் என்னுடைய விருப்பத்தை பூர்த்தி செய்ய வல்லவரான சுமந்திரரையே செய்தியை சொல்லும்படி அனுப்பியிருக்கிறார் எவ்வளவு பாக்கியம் அங்கே அந்தரங்கமான ஆலோசனை நடந்திருக்கிறது அதனால் அதற்கேற்றபடி நம்பிக்கைக்குரிய தூதர் வந்திருக்கிறார் நிச்சயமாக இப்போதே என்னை இளவரசனாக பட்டம் சூட்ட போகிறார் மன்னர் அம்மாடியோ கொண்டிருக்கிறது நான் உடனே சென்று உலகாலும் மாமன்னரை காண்பேன் நீ உன் தோழிகளுடன் ஆனந்தமாக இருந்து கொண்டிரு இவ்வாறாக கணவரால் நற்செய்தி கூறி கௌரவிக்கப்பட்ட கருங்கண்ணாள் சீத்தை மங்களமான சிந்தனைகளுடன் வாயு படிவறி பின்தொடர்ந்து வந்து வழி அனுப்பி வைத்தார் இப்போது இரு திறப்பாளர்கள் உடன் இருக்க தங்களுக்கு இளவரசு பட்டாபிஷேகம் செய்திக்கும் நடத்தி வைத்ததை போல பற்பல மன்னர்களையும் வெற்றி கொண்டதன் அடையாளமாக செய்யப்படும் ராஜசூயத்தையும் செய்து வைப்பார் என்பது தென்னம் அப்போது ராஜசூய யாக சமயத்தில் யாகதீட்சை ஏற்று விரத நியமங்களை அனுஷ்டித்து உயர்ந்த மான் தோல் அணிந்து தூயவராய் மான் கொம்பை கையில் பிடித்துக் கொண்டிருக்கும் தங்களை பார்த்து பரவசம் அடைந்து தங்களுக்கு தொண்டு செய்து கொண்டே இருப்பேன் கிழக்கில் யமனும் மேற்கில் வடக்கில் குபேரனும் தங்களை காப்பாற்றுவார்களாக அவர் சுமந்திரருடன் மாளிகையிலிருந்து வெளியே வந்தார் மலை குகையில் வாசம் செய்யும் சிங்கம் குகையிலிருந்து வெளியே புறப்பட்டு வருவதை போல வந்த பணிவுடன் நிற்கும் லட்சுமணனை வாயிற்படியில் கண்டார் பின்னர் நடுக்கட்டில் காத்து கொண்டிருக்கிற நண்பர்களோடு அளவலாகினார் தரிசனத்திற்காக நின்று கொண்டிருந்தவர்களை பார்த்து அவர்களிடையே புலி போன்ற அரச குமாரர் புலித்தோல் விரிக்கப்பட்டதும் வெள்ளியால் மலை போல் பேருருவம் கொண்டு விளங்கியதுமான உத்தம தேரில் ஏறினார் மேகம் போல் கம்பீரமாக ஓசை எழுப்புவதும் விசாலமானதும் ரத்னம் மற்றும் பவழங்களால் அலங்கரிக்கப்பட்டதும் சூரியனுக்கு ஒப்பான பேரொழிகளால் கண்களை கூச செய்வதும் யானை குட்டிகள் போன்ற உயர்ஜாதி குதிரைகள் பூட்டப்பட்டதும் குதிரைகள் பூட்டப்பட்ட இந்திரனுடைய செல்வதும் உலகில் வேறெங்கும் காண முடியாத பேர் எழிலுடன் விளங்குவதுமான தேரில் விரைவாக ஏறிச் சென்றார் ராகவன் அந்த தேர் ஆகாயத்தில் பேரொலி எழுப்பி கர்ஜிக்கும் மேகம் போல் எண் திசைகளிலும் ஒலி எழுப்பி கொண்டு பெரிய மேக கூட்டத்தில் இருந்து உதயமாகும் சந்திரனை போல அந்த திருமாளிகளில் இருந்து புறப்பட்டு சென்றது ஸ்ரீ ராமனின் இளையவனான லட்சுமணன் ஒரு கையில் இன்னொரு பின்புறத்தில் ராமனுக்கு பாதுகாப்பாக நின்றான் அவர் வெளியே வந்ததும் எல்லா பக்கங்களிலும் கூடியிருந்த மக்களிடையே பேரிரைச்சலும் ஆரவாரமும் உண்டாயின அப்போது முக்கியமான உத்தம குதிரைகளும் குன்றினை ஒத்த யானைகளும் நூற்று கணக்கில் ஆயிரக்கணக்கில் ராமனை பின்தொடர்ந்து சென்றன அவருக்கு முன்னதாக ஆயுதம் ஏந்தியவர்களும் சந்தனம் மற்றும் அகுறு முதலிய நறுமண பூச்சிகளை பூசிக் கொண்டிருந்தவர்களும் கோலாகல வைபவத்தை கண்டுகளிக்கும் ஆவலுடன் வந்திருந்த ஏராளமான மக்களும் சென்றார்கள் போகும் வழியில் சங்கீத வாத்தியங்களின் இனிய ஒளிகளும் புகழ்பாடும் கலைஞர்களின் போற்றிகளும் சூரர்களின் எழுச்சி குரலும் கேட்கப்பட்டன உப்பரிகையின் சாளரங்களில் நன்றாக அலங்காரம் செய்து கொண்டு ராமனின் வரவை எதிர்பார்த்து நின்ற பெண்கள் எல்லா திசைகளில் இருந்தும் குவியல் குவியலாக மலர்களை பொழிய அந்த வழியை எதிரிகளை அடக்கும் ராமன் சென்றார் வீடுகளை ஒட்டினார் போல் தரையில் நின்று கொண்டிருந்தவர்களுமான அழகான அங்கங்கள் அமைய பெற்ற பெண்மணிகள் ராமனை மகிழ்விக்கும் பொருட்டு சிறந்த சொற்களை கூறி பணிந்தார்கள் தாயை மகிழ்விக்கும் தனையரே தங்களுடைய இந்த பயணம் உரிய பயனை அடைய போகிறது தாங்கள் முன்னோர்களால் அரசாழப்பட்டு வந்த ராஜ்யத்தை அடைய போகிறீர்கள் இதை கண்டு தங்கள் கௌசல்யா தேவி நிச்சயம் மனம் மகிழ்வார் ராமனுடைய நாரிமணிகள் எண்ணினார்கள் அந்த தேவியார் நிச்சயம் ஜென்மத்தில் பெருந்தவம் நன்கு செய்திருக்கிறார் அதனால்தான் ரோஹிணி சந்திரனை அடைந்ததை போல அவர் ராமனுடைய நெருக்கத்தை பெற்றிருக்கிறார் இவ்வாறு தேரோடும் திருவீதிகளின் இரு புறங்களிலும் உச்சி மாடிகளில் நின்று கொண்டிருந்த இளம் பெண்கள் தன்னை குறித்து புகழ் துரைப்பதை கேட்டுக்கொண்டே ராமன் சென்றார் வழி நெடுதிலும் கூடியிருந்த நகர மக்களும் கிராமப்புற மக்களும் மிகவும் மகிழ்ச்சியில் திளைத்தவர்களாய் தன்னை பற்றிய பல விதமான உரையாடல்களையும் புகழ் உரைகளையும் பேசுவதை கேட்டார் தசரத ராமன் அரசருடைய அனுகிரகத்தால் மகத்தான ராஜ்ய லட்சுமியை அடைய போகும் ராமன் இதோ போய்கொண்டிருக்கிறார் இனி நம்முடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறிவிடும் ஏனென்றால் ஆட்சி செய்ய போகிறார் என்பதே மக்களுக்கு பெரிய பாக்கியம் இவர் ஆட்சியில் யாருக்கும் கஷ்டம் என்பதே ஏற்படாது துயரம் என்பதையே யாரும் பார்க்க மாட்டார்கள் கனைத்து கொண்ட கொண்ட கனைத்து கொண்டு சென்ற குதிரைகள் பிளிரிட்டு கொண்டு சென்ற யானைகள் மன்னர் பரம்பரையின் புகழ்பாடும் என்ற கூட்டத்தினர் முன் செல்ல சிறந்த பாடகர்களால் சூழப்பட்டு மிகுந்த கௌரவமான குபேரன் போல் விளங்கிய ராமன் சென்றார் நிரம்பி வழிந்தது பெண் யானைகள் யானைகள் ஆண் தேர்கள் குதிரைகள் இரு புறங்களிலும் உள்ள வணிக கூடங்களில் ஏராளமான நவரத்னங்களையும் விற்பனைக்காக மற்ற பொருட்களின் குவியல்களையும் அரச பாட்டை மனதிற்கினியதாக இருப்பதையும் ராமன் பார்த்தார் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் பதினாறாவது சர்க்கம் முற்றிற்று